Praise Lord brothers and sisters.
Praise Lord, brothers and sisters.
இன்னைக்கு நம்ம வீடியோல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, வெளிப்பாடுகள்ல உள்ள வித்தியாசங்கள் பத்தி தான் வந்து பார்க்க போறோம்.
ம்.
ஏன்னா ஒவ்வொருத்தருக்குமே ஒவ்வொரு விதமான வெளிப்பாடுகள் இருக்கு.
ம்.
ஆஹ் நிறைய டிஃப்ரென்சஸ் இருக்கு. நம்ம பார்க்குற ஒவ்வொரு போதகர்களுக்கும் சரி, ஒவ்வொரு விசுவாசிகளுக்கும் சரி, வித்தியாச வித்தியாசமான அனுபவங்கள் இருக்கு.
ம்.
இதெல்லாம் எப்படி வருது, இது ஏன் ஒவ்வொருத்தருக்கும் வித்தியாசமா வருது அப்படின்ற பத்தி இந்த வீடியோல விரிவா பார்க்கலாம்.
நிறைய பேத்துக்கு வந்து நிறைய சந்தேகங்கள் இருக்கும். அப்ப அவங்க சொல்றது பொய்யோ, இவங்க சொல்றது மெய்தான், ஓ இப்படிதான் இந்த ஒரு கட்டத்துலதான் ஆண்டவர் வந்து வெளிப்பாடே கொடுப்பாரு, இப்படிதான் பேசுவாரு, இதுதான் வந்து உண்மையான இது, இந்த மூலியமாலாம் பேச மாட்டாங்க, நீங்க பொய் சொல்றீங்க, இல்ல இவங்க ஃபேக்கா இருக்காங்க, இல்ல இவங்க ஃபால்ஸ், அப்படி இப்படின்னு நம்ம நிறைய நம்ம ஜட்ஜ் பண்ணுவோம்.
உம்
ஆனா ஆண்டவர் வந்து ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு மாதிரியான அவங்க சூழ்நிலைக்கேற்ப அவங்களுக்கு இருக்க அந்த நாலேஜுக்கேற்ப ஆண்டவர் வந்து பேசுவார்.
உம்
சோ நம்ம வந்து எல்லாத்தையும் நம்ம நம்பவும் முடியாது, அதுக்காக எல்லாத்தையும் நீங்க நம்புங்கன்னு சொல்ல முடியாது.
சொல்ல முடியாது.
ஆனா எல்லாமே பொய்யனும் நம்ம ஜட்ஜ் பண்ண முடியாது. இப்படிதான் ஆண்டவர் பேசுவார்ப்பா அப்படின்னு நம்ம வந்து பர்டிகுலரா ஆண்டவர் வந்து ஒரு பாக்ஸ்குள்ள நம்ம வைக்கவும் முடியாது. சோ நம்ம அதை பத்தி நம்ம இப்ப நம்ம வீடியோ பார்ப்போம், உங்களுக்கு வந்து புரியும் அப்படின்னு நான் விசுவாசிக்கிறேன்.
உம் நானே வந்து சிறு வயதுல வளரும் போது ஒரு ஊழியக்காரர் வந்து இருப்பாரு. அவர் வந்து எப்பயுமே தேசத்துக்காக மட்டும்தான் ப்ராஃபட்டிக் வேர்ட் சொல்லுவாரு.
உம்
அப்ப நான் யோசிப்பேன், ஆமா இப்ப வந்து எதேதோ நாட்டுக்கெல்லாம் வந்து சொல்லுவாரா, நமக்கு இங்க இருக்கவங்களுக்கு இந்த நாட்டுக்கு என்ன ஆண்டவர் சொல்றாரு அதை மட்டும் நீங்க சொல்லுங்க அப்படின்ற மாதிரி நம்ம நினைப்போம்.
உம்
ஆனா வளர்ந்து வர்றப்பதான் தெரியுது, ஆக்சுவலி அந்த ஒரு ஊழியக்காரர் சொன்ன தப்ப தப்பான தீர்க்கதரிசனமே கிடையாது, அது உண்மையான தீர்க்கதரிசனம் தான். ஆனா அவருடைய அண்டர்ஸ்டாண்டிங், அவருடைய நாலேஜ், அப்பதான் ஆவியானவர் என்கிட்ட பேசினாரு.
உம் அவருடைய பாரம்னு கூட சொல்லிக்கலாம்.
உம் அத வாரம் கூட சொல்லிக்கலாம். அது எதை சம்பந்தமா இருக்குன்னா தேசங்கள் சம்பந்தமா இருக்கு.
உம்
அவர் அவர் படிக்கிற நியூஸ் பேப்பரா இருக்கட்டும், அவர் பாக்குற செய்திகளாகட்டும், இல்ல அவர் தனிப்பட்ட முறையில அவர் இருதயத்துல உள்ள பாரமா இருக்கட்டும், அது சம்பந்தமா தான் இருக்கும்.
உம் ஜெபிக்கிறதா. உம்
அதனால ஆண்டவர் வந்து அவர் வெளிப்படுத்துறதும் அது சம்பந்தமா தான் இருக்கும். இப்போ உதாரணத்துக்கு இப்ப என்னை கேட்டீங்க வைங்களேன், நான் மேக்சிமம் எதை பத்தி திங்க் பண்ணா, நம்மளுடைய குடும்பத்துல வந்து ஆஹ் எல்லா பாரம்பரிய கட்டுகள் உடைக்கப்பட்டுருச்சா, நம்ம குடும்பம் மொத நம்ம ஃப்ரீ ஆயிட்டோமா, ஏன்னா கொஞ்சம் வருஷம் ஓட்டே இல்லாம ஆஹ்
உம் ஓட்டையே இல்லாம ஒரு குடத்துல ஓட்டையே இல்லாம இருக்கோமா, அப்படாதான் அந்த ஆசீர்வாதம் தங்கும். அதனால அதை சுத்தியே இருக்கும்.
அதை சுத்தியே தான் நான் யோசிச்சுட்டு இருப்பேன் மேக்சிமம். அது கொஞ்சம் வருடங்களுக்கு முன்னாடி எனக்கு ஆவியானவர் அதை பத்தி தான் சொன்னாரு, உன்னுடைய பேஸ்மெண்ட் வந்து ஸ்ட்ராங்கா இல்ல, உன் ஃபவுண்டேஷனை முத நீ சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரிதான் ஆண்டவர் எங்க எல்லாத்துக்குமே அது அப்படிதான் வந்து பேசினாரு.
உம்
ஏன்னா நாங்க பிறந்தது வளர்ந்தது வேணா கிறிஸ்தவ குடும்பங்களா இருக்கலாம், ஆனா எங்களுடைய முன்னோர்கள் அந்த ஃபவுண்டேஷன் வந்து சரியா வந்து போடப்படலைன்றதுதான் இது.
உம்
ஆண்டவர் ஏத்துக்கிட்டாலுமே எங்களுடைய இதுல நிறைய ஓட்டைகள் இருந்துச்சு.
உம்
அதை ஆண்டவர் ஒண்ணு ஒண்ணா வெளிப்படுத்தி இப்பதான் சரி பண்ணிட்டு வர்றாரு. அப்ப எங்களுடைய அண்டர்ஸ்டாண்டிங், எங்களுக்கு ஆண்டவர் தர்ற வெளிப்பாடுகள் எல்லாமே அந்த குடும்பங்கள், அந்த எங்களுடைய முன்னோர்கள் இன்னும் நூறு வருஷத்துக்கு முன்னாடி எங்க குடும்பத்துல என்ன சம்பவிச்சது, அது மூலமா என்ன விளைவுகள் நடந்துச்சு, அதனால என்ன சாபங்கள் வந்துச்சு, நாங்க அதை எப்படி பிரேக் பண்ணணும், இதெல்லாம் ஆண்டவர் எங்களுக்கு வெளிப்படுத்திட்டு வருவாரு.
உம் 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 இப்ப எங்கள்கிட்ட இதே ஆண்டவர் வந்து எங்கள்கிட்ட ஒரு தேசத்தை பத்தி இப்ப பக்கத்துல இருக்க ஒரு கண்ட்ரி பத்தி ஒண்ணு வெளிப்படுத்தினா எங்களுக்கு அந்த நாலேஜ் கிடையாது.
உம் அது கிடையவே. இப்ப ஒரு பிளாகே ஆண்டவர் வெளிப்படுத்துறாருன்னு வைங்களேன், நான் வந்து என்னுடைய மைண்ட்ல வந்து என்ன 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 நாலேஜ் இருக்கோ அதை தான் ஆவியானவர் ஈஸியா வெளிப்படுத்த முடியும்.
ம். ம்.
அந்த பிளாகே என்ன கண்ட்ரின்னு எனக்கு தெரியலன்னு வைங்களேன், நான் அதை என்ன நினைப்பேன், ஏதோ ஒரு கனவு அப்படின்னு நான் மாதிரி நினைப்பேன்.
ம்.
ஆனா அந்த பிளாக் இன்னொரு ஒருத்தவங்க வெளிப்படுத்தும் போது அந்த அதுலயே சுத்திட்டு இருக்கவங்களுக்கு ஏன் இந்த கண்ட்ரியை பத்தி ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறாரு அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ம். வந்து வெளி வெளிப்படுத்துறாரு. ம்.
இப்ப ஒரு ஆப்பிரிக்கனுடைய பிளாகே எனக்கு தெரியல, ஆப்பிரிக்காவுடைய பிளாகே எனக்கு தெரியலன்னு வைங்க, ஆனா ஆவியானவர் வந்து காமிக்கிறார். இப்ப எரேமியாட்டெல்லாம் நம்ம பார்த்தோம், நீ என்ன பார்க்கிறாய்ன்னு கேக்குறாரு.
பார்க்கிறாய் கேக்குறாரு. ம்.
அவர் வந்து சொல்றாரு, நான் ஒரு அத்தி மரத்துடைய கிளையை பாக்குறேன்.
ம்.
இப்ப நம்ம ஊர் ஆட்களுக்கெல்லாம் அத்தி மரத்து கிளையை பத்தி ரொம்ப ஆவியானவர் சொல்ல மாட்டாரு. ஏன்னா நம்மளை சுத்தி உள்ளது எல்லாம் வேப்ப மரமும் புளிய மரமும் ஆல மரமும் இப்படிதான் உட்கார்ந்துட்டு இருக்கு.
ம். ஆமா.
அப்ப நமக்கு வந்து அத்திமர கிளை வந்து அந்த அளவுக்கு வருமான்றது சொல்ல முடியாது.
ஆ.
நம்மளை சுத்தி சார்ந்தது நம்ம நாலேஜுக்குள்ளதான் ஆண்டவர் பேசுவார்.
ம்.
அதே சமயம் இப்ப எனக்கு வந்து இந்த சைட்ல உள்ள ஓரளவுக்கு விக்கிரகங்கள் வந்து ஆண்டவர் எனக்கு ஒரு நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் வந்துருச்சு.
ம். ம்.
இப்போ ஒரு அன்னைக்கு கூட ஒரு காரியம் நடந்துச்சு, எனக்கு ரொம்ப அந்த காரியத்தை குறித்து நான் ரொம்ப அப்செட் ஆயிட்டேன். அப்செட் ஆயிட்டு என்ன பண்ணேன்னா, ஆஹ் நம்ம பைபிள்ல வந்து ஆடியோ தமிழ் ஆப் இருக்கும், அந்த ஆப்பை வந்து போட்டுட்டு இப்படி வந்து எனக்கு அப்ப பைபிளை எடுத்துட்டு வாசிக்க கூட எனக்கு அந்த அளவுக்கு கூட ஸ்ட்ரென்த் இல்லை, அந்த அளவுக்கு நான் ஒரு ஸ்ட்ரெஸ்ஸான நிலைமையில இருக்கேன். இப்படி போட்டு இப்படி வச்சுட்டு இப்படியே உட்காந்துருக்கேன், பத்து நிமிஷமா இப்படியே உட்காந்துருக்கும் போது கரெக்டா ஒரு ஸ்பிரிட் வருது. அந்த ஸ்பிரிட் ஆண்டவர் வெளிப்படுத்த அந்த ஸ்பிரிட் என்ன பேருன்றதையும் ஓரளவு கண்டுபிடிச்சிட்டேன். இதே பத்து வருஷத்துக்கு முன்னாடி ஆவியானவர் எனக்கே இதை வெளிப்படுத்தியிருந்தாருன்னா கண்டிப்பா எனக்கு ஒரு க்ளூமே இருந்திருக்காது.
அ, ம்.
ஏன்னா அப்ப இருந்த என்னுடைய நாலேஜ் வந்து கிடையவே கிடையாது. அந்த விக்கிரங்கள் பத்தி எனக்கு நாலேஜே கிடையாது.
ம்.
நான் அதை பெருசா நான் அதை கண்டுக்கிட்டதும் கிடையாது. ஆனா என்னை ஆண்டவர் வந்து அந்த அந்த நாலேஜ் ஃபுல் நாலேஜ் கொடுத்து இது இது நான் காமிச்சேன்னா இது இதுக்கு இது அர்த்தம் அப்படின்ற அந்த ஒரு லெவலுக்கு நான் வந்ததுக்கப்புறம் தான் இப்ப எனக்கு ஒண்ணு ஒண்ணு காமிக்கும் போது ஓகே இதை தான் ஆண்டவர் சொல்றாரு, இந்த ஸ்பிரிட் தான் இந்த பிரச்சனைக்கு காரணம், இதை நம்ம இப்படிதான் போராடி ஜெபம் பண்ணணுன்றது வந்து வருது.
ம்.
நம்ம நாலேஜ் வந்து எதை சுத்தி இருக்கோ மேக்சிமம் நம்முடைய வெளிப்பாடுகளும் அதை சுத்தி தான் வந்து இருக்கும்.
ம். அதனால வந்து நீங்க வந்து யாரையும் தவறா வந்து உடனே குயிக்கா யாரையும் ஜட்ஜ் பண்ணிட வேண்டாம்.
உம் உம்
நம்ம வந்து ஏன்னா ஒருவேளை உண்மையாலுமே அவங்களுக்கு தப்பாவே அவங்க செய்யறாங்கன்னு தெரிஞ்சாலும் ஜட்ஜ் பண்றது அதை வந்து ஆண்டவருடைய கரத்துல இருக்கா சரி.
உம்
ஆனா ஏன்னா அவங்க சூழ்நிலை எப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஆண்டவர் உண்மையாலுமே அவங்களுக்கு அப்படி வெளிப்பாடு கொடுத்துருந்துருக்கலாம். அதனால நம்ம வந்து அதை யாரும் இது பண்ண வேண்டாம்.
இப்ப நம்ம வந்து என்னென்ன வகையான வெளிப்பாடுகள்லாம் மேக்சிமம் எப்படி இப்படிலாம் வரும் பார்ப்போம்.
உம்
ஒரு சில பேருக்கு வந்து எல்லாமே தேசங்கள் பத்தி, நம்ம இப்ப பார்த்த மாதிரி தேசங்கள் பத்தின வெளிப்பாடுகள் மட்டும்தான் வரும்.
உம் இப்ப பார்த்தோம். உம்
அவங்க வந்து வேற எதுவுமே மேக்சிமம் பேச மாட்டாங்க.
உம்
ஏன்னா அவங்க சிந்திக்கிறது, படிக்கிறது, அவங்களுடைய நாலேஜ் எல்லாமே அதை சுத்தி தான் இருக்கும்.
உம்
இப்ப நம்ம பைபிள்ல உள்ள சாப்டர்ஸ்லயுமே எது எது தேசங்கள் சம்பந்தப்பட்டதோ அவங்க அதை தான் ரீட் பண்ணுவாங்க.
உம்
அது அவங்க அதுக்குள்ளேயே உள்ள போயிட்டாங்க.
உம்
அதுலயே ஒரு மாஸ்டர் டிகிரி, ஒரு பிஹெச்டி பண்ணா நம்ம எப்படி இருப்பாங்க, அந்த ஒரு பர்டிகுலர் இதை பத்தி அவங்க அதுக்குள்ளேயே உள்ள போயிட்டாங்க.
உம்
அதனால ஆண்டவர் வந்து அவங்களுக்கு அதை பத்தி தான் உம் உம்
இந்த கடைசி கால வெளிப்பாடுகள் இதெல்லாமே வந்து அதே மாதிரி தான். ஸோ ஏன் அவங்களால மட்டும் அவ்வளவு வந்து இது பண்ண முடியுது, அவங்களுக்கு அவ்வளவு ரிசர்ச் பண்ணி அவங்கள இது பண்ண முடியுதுன்னா அவங்களுக்கு ஆண்டவர் கொடுத்ததான ஒரு நாலேஜ் கிருபை இல்லைன்னா அவங்க அதுல ஆர்வம் இருக்கனால அவங்க அதுல நாலேஜ் வளர்த்துக்கிட்டனால ஆவியானவர் அவங்களுக்கு ஏத்த நாலேஜ்ல அவங்கள பயன்படுத்திக்கிட்டாரு, அவ்வளவுதான்.
ம். ம். இப்ப நம்ம இதுலயே பார்த்தோம், பைபிள்லயே பார்த்தோம்னு வைங்களேன், யோவான் தான் வந்து வெளிப்படுத்தலை பத்தி எழுதியிருப்பாரு.
உம்
ஏன்னா அவருக்கு வந்து அந்த கடைசி காலத்துல என்ன நடக்கும் அப்படின்ற ஒரு ஆர்வம், அதையே பத்தி அவர் யோசிச்சனால ஆண்டவர் வந்து அவருக்கு அந்த மாதிரி ஒரு இதை கொடுத்தாரு.
உம் உம்
நீங்க கூட நினைக்கலாம் அது எப்படி அப்படியெல்லாம் நடக்குமான்னு. நீங்க நம்ம பார்வோன் ஆகட்டும், நேபுகாத் நேச்சார் ஆகட்டும், அதுலலாம் எழுதியிருக்கும் அவங்களுக்கு இனி வர சம்பவங்கள் என்ன அப்படின்ற இருதயத்துல சிந்தனைகள் தோன்றிட்டு அதனால ஆண்டவர் உங்களுக்கு வெளிப்படுத்தினார் அப்படின்னு இருக்கும்.
உம் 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 வெளிப்படுத்தினாரு அப்படின்னு இருக்கும்.
நம்ம மேக்சிமம் நம்மளுடைய ஃபோக்கஸ் எதுல நம்ம வைக்கிறோமோ அதுலயே நிறைய வெளிப்பாடு வரும்.
உம்
இன்னொரு ஒரு செட் ஆஃப் பீப்புளுக்கு வந்து சபையை சுத்தியே வரும்.
உம் உம்
சபைக்குள்ள என்னென்ன போராட்டங்கள் வரும், என்னென்ன ஆவிகள் உலாவுது, எப்படிலாம் பிசாசு வந்து கொண்டு வர்றான், சபைக்குள்ள ஆண்டவர் என்ன மாற்றத்தை கொண்டு வர விரும்புகிறார்.
உம்
மேக்சிமம் அவங்க ப்ராஃபட்டிக் வேர்டா இருக்கட்டும், அவங்களுக்கு வர வெளிப்பாடு எல்லாமே சபையை சுத்தியே இருக்கும். அடுத்து மூன்றாவதா பார்த்தோம்னா ஒரு சில பேருக்கு வந்து எப்பயுமே குடும்பங்கள், ஆஹ் கணவன் மனைவிக்கு இடையில என்ன பிரச்சனை வரும், ஆஹ் என்னென்ன பிசாசெல்லாம் அதை உலாருவோம், அவங்க அவங்க டாபிக்ஸ் எல்லாமே அதை சம்பந்தமாவே இருக்கும்.
உம் உம் உம்
மேக்சிமம் அதை சம்பந்தமாவே இருக்கும். ஏன்னா அவங்க சிந்திக்கிறது எல்லாமே ஓகே, குடும்பங்கள் எப்படி நாங்க கட்டப்படணும், குடும்பம் நல்லா இருக்கணும், எல்லா குடும்பங்களும் ஆண்டவருக்குள்ள இருக்கணும், அப்படியே அவங்க திங்கிங் அவங்களுடைய நாலேஜ் எல்லாமே அது சம்பந்தமா இருக்கும்.
உம் உம்
நான்காவது பாத்தீங்கன்னா ஒரு சில ஊழியர்கள் வெறும் ஆசீர்வாதத்தை மட்டுமே ப்ராஃபட்டிக் வேர்டா வரும்.
உம்
அவங்கள்ட்ட இருந்து வேற எச்சரிப்போ வேற எதுவுமே வராது. ஏன்னா அவங்க அவங்களுடைய நாலேஜ் எல்லாமே அதை சுத்தியே தான் இருக்கும்.
உம் உம்
அது அடுத்து ஐந்தாவதா பார்த்தோம் அப்படின்னா பரலோகத்தை பத்தி மட்டும்தான் ஒரு சில பேர் பேசுவாங்க.
உம்
அவங்களுடைய ப்ராஃபட்டிக் வேர்டுமே பரலோகத்தை பத்தி தான் வரும்.
உம்
அப்ப அவங்க ஃபேக்கா அப்படின்னா அவங்க கிடையாது. அவங்களுடைய நாலேஜ், அவங்க படிக்கிற புக்ஸ், அவங்க பைபிள்ல ஃபோக்கஸ் பண்ற இடங்கள் எல்லாமே அந்த பரலோகத்தை பத்தி மட்டுமே அவங்க வந்து பண்ணிட்டே இருப்பாங்க.
உம்
அப்படி பண்றதுனால அவங்களுக்கு வந்து அந்த டைமென்ஷனுக்குள்ள போயிருவாங்க அவங்க.
உம்
அப்ப அவங்களுடைய எல்லாமே வே ஆஃப் திங்கிங் எல்லாமே அதையா இருக்கனால அவங்களுக்கு அவங்க ரிசீவ் பண்ற சிக்னல், ஆண்டவர் அவங்களுக்கு தர்ற தரிசனங்களுமே பரலோக சார்ந்ததா தான் இருக்கும்.
உம் கண்டிப்பா.
நிறைய பேர் அவ ஒரு ஏஞ்சல் வந்து எனக்கு இது தந்தாங்கன்னு சொல்லுவாங்க.
உம்
அதெல்லாம் ஃபேக்கு கிடையாது, அவங்க அதுக்குள்ளேயே இருக்காங்க.
உம்
அதனால நம்மளுக்கு இந்த சைட்ல இருந்து பாக்குறவங்களுக்கு
அவங்களால புரிஞ்சுக்க கூடிய ஒரு விதத்துலதான் வந்து அவங்க புரிஞ்சுக்க கூடிய அந்த விதத்துலதான் ஆவியானவரும் அவங்களுக்கு வந்து பதில் சொல்லுவாரு. ஒரு prayer நம்ம பண்றோம் அப்படின்னா ஒரு prayer பண்றதுக்கு பதில் வந்து அவங்களுக்கு எந்த ஒரு அவ எதுல இருக்காங்களோ அதை புரிஞ்சுக்கிற விதத்துலதான் ஆவியானவர் அவங்களுக்கு வந்து இது.
உம் உம்
இப்ப எனக்கு வந்து நான் ஒரு சில நேரம் வந்து நிறைய அந்த இது, அந்த பரலோகத்துல இருக்க அந்த குதிரைகள் அந்த மாதிரி எல்லாம் வந்து வரும்.
உம்
இதே இது வேற இன்னொருத்தவங்களுக்கு வந்துச்சுன்னா அது வந்து அவங்களால உணர முடியுமா அப்படின்னா
ஒரு அத அத அவங்க அந்த அளவுக்கு பெருசா எடுத்துக்குவாங்களான்றது தெரியாது.
உம் முக்கியமா ஆஹ்
ஏதோ வந்துச்சு போச்சு, குதிரை வந்துச்சு போச்சு அப்படி.
இதே இது அவங்களுக்கு வந்து சொன்ன மாதிரி ஒரு பிளெஸிங்கான ஒரு வார்த்தை வந்துச்சுன்னு வைங்களேன்.
உம்
இப்ப எனக்கெல்லாம் வந்து அந்த ஒரு குதிரையோ இந்த மாதிரி அந்த பரலோகத்துல இருக்க அந்த ஏஞ்சல்ஸ் இந்த மாதிரிலாம் வந்துச்சுன்னா எனக்கு வந்து அதுதான் வந்து ஒரு பெரிய ஒரு பாசிட்டிவான ஒரு பெரிய ஒரு ஒரு victory ன்னு நான் நினைப்பேன். ஆனா ஒரு சில பேருக்கு வந்து அதெல்லாம் அவங்க கண்டுக்கல. ஆனா அவங்களுக்கு வந்து ஒரு சில பேருக்கு வார்த்தை ரொம்ப பிடிக்கும். சோ அவங்க பிளெஸ்ஸிங்கான அந்த ப்ராஃபட்டிக் வேர்டோ அந்த வார்த்தை ஆண்டவர் வந்து அவங்க ஊழியக்காரங்க பேசுறதோ இல்ல அவங்கள்ட்டே ஆவியானவர் பேசுற அந்த வார்த்தையை பிடிச்சுப்பாங்க.
சோ அவங்களுக்கு வந்து அதுதான் ரொம்ப வந்து ஒரு ஈர்க்கிறதான ஒரு தன்மை.
உம்
சோ ஒவ்வொருத்தவங்களுக்கும் யார் யாருக்கு அவங்களுக்கு வந்து என்ன ஒரு விதத்துல அவங்களால இது பண்ண முடியுமோ அவங்களுக்கு புரியக்கூடிய தன்மையில தான் ஆவியானவர் அவங்களுக்கு அந்தந்த சப்ஜெக்ட்ல வந்து பேசுவாரு.
உம் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரலாம். சரி, இப்ப எனக்கு வந்து ஒரு இதை பத்தின ஒரு இதே கிடையாது, ஆனா எனக்கு வேற விஷயத்த பத்தி வெளிப்பாடு வேணும்னு எனக்கு ஆர்வம் மட்டும் இருக்கு அப்படின்னா கண்டிப்பா ஆண்டவர் உங்களை வெளிப்படுத்துவார். எப்ப வெளிப்படுத்துவார்னா அதை பத்தின ஒரு ஃபுல் நாலேஜ் நம்ம வளர்த்துக்கணும்.
நாலேஜ் நம்ம கத்துக்கணும்.
இப்ப உதாரணத்துக்கு உங்களுக்கு இது வரைக்கும் நீங்க பரலோக தரிசனம் பார்த்ததே கிடையாது.
உம்
ஆனா பரலோக தரிசனத்தை பத்தி நிறைய பேர் ஷேர் பண்ணதை நீங்க கேள்விப்பட்டிருக்கீங்க. நமக்கு மட்டும் ஏன் இப்போ இப்படி எல்லாம் ஒரு தரிசனம் வர மாட்டேங்குது அப்படின்னு நீங்க ஒருவேளை நினைச்சீங்க அப்படின்னா நீங்க என்ன பண்ணணும்னா முத வந்து அது சம்பந்தமா படிக்க ஆரம்பிக்கணும் பைபிள்ல.
பைபிள்ல வந்து நல்லா ஆவிக்கு கிறிஸ்டியன் ரிலேட்டடா அந்த பரலோகத்தை பத்தி என்னென்ன சொல்லியிருக்காங்கன்னு பைபிள்ல படிங்க.
உம்
ஆஹ் நிறைய நெட்ல வந்து நிறைய புக்ஸ் எல்லாம் எழுதியிருப்பாங்க.
உம்
ஸோ அதெல்லாம் நல்லா ரெஃபர் பண்ணி நீங்க படிங்க. அதை பத்தியே நீங்க யோசிக்கணும்.
உம்
நடக்கும்போது உட்காரும் போது நம்ம யோசனை எல்லாம் அந்த இதுலயே இருந்துச்சு அப்படின்னா உண்மையாலுமே ஆண்டவர் வந்து அந்த பரலோக தரிசனத்தை வந்து நமக்கு வந்து தருவார்.
உம் இப்ப நம்ம ஒரு வசனம் வாசிக்கலாம். இதை வாசிக்கும் போது நிச்சயமா உங்களுக்கு புரியும்.
ரெண்டு கொரிந்தியர் பனிரெண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். கிறிஸ்துவுக்குள்ளான ஒரு மனுஷனை அறிவேன், அவன் பதினாலு வருஷத்திற்கு முன்னே மூன்றாம் வானம் வரைக்கும் எடுக்கப்பட்டான். அவன் சரீரத்திலிருந்துதானோ சரீரத்துக்கு புறம்பே இருந்துதானோ அதை அறியேன், தேவன் அறிவார்.
உம் இந்த இடத்துல ஆக்சுவலி பவுல் வந்து சொல்றாரு, அவரை பத்தி தான் அவர் வந்து சொல்றாரு.
ஆஹ்
ஆஹ் நான் வந்து பதினாலு வருஷத்துக்கு முன்னாடி மூன்றாம் வானம் வரைக்கும் போனேன்னு சொல்றாரு.
மூன்றாம் வானம் வரைக்கும்.
இப்ப அவருக்கு வந்து ஒரு டிரான்ஸ் மாதிரியோ, அதாவது டிரான்ஸ்னா இப்படிங்கிற செகண்ட்ல நம்ம இங்க இருந்து நம்ம வேற ஒரு இதுக்கு நம்ம போயிட்டு வந்துருவோம்.
உம்
அந்த மாதிரி ஒரு இதுதான் ஒரு இதுதான். ஆஹ் பிலிப்பு கூட நம்ம வாசிப்போம், அவர் ஒரு பட்டணத்துல இருந்து ஆண்டவர் இன்னொரு பட்டணத்துக்கு அழைச்சிட்டு போவாரு.
அதான் அடுத்த பட்டது. உம்
அப்ப இந்த மாதிரி ஒரு அனுபவம் வந்து அவருக்கு நடந்திருக்கு. ஆக்சுவலி அந்த நேரத்துல பவுலுக்கு வந்து என்ன தெரிஞ்சிருக்குன்னா, மூன்றாம் வானம் வரைக்கும் நான் போயிட்டு வந்தேன் அப்படின்ற விஷயம் தெரிஞ்சிருக்கு.
உம்
அப்ப மூன்று வானங்கள் இருக்குன்றதாவது அட்லீஸ்ட் அவர் தெரிஞ்சிருக்கு.
அவருக்கு என்ன தெரியுது,
இப்ப நமக்கு யாருக்கு வந்தா நமக்கு இப்ப நமக்கே ஆண்டவர் கூட்டு போறாரு, நம்ம இதை பாக்குற உங்களுக்கு வந்து கூட்டு போறாரு ஆண்டவர். ஆனா உங்களுக்கு ஆக்சுவலி அந்த விஷயமே தெரியல, மூன்றாம் வானமே இருக்குன்றதே தெரியல.
மூன்று வானம் இருக்கு அப்படிங்கிறதே தெரியலன்னா
அப்படின்னா நீங்க எங்க போயிட்டு வந்தீங்கன்றதே உங்களுக்கு சொல்ல தெரியாது அடுத்தவங்களுக்கு ஃபர்ஸ்ட்.
உம்
அப்ப பவுலுக்கு ஆக்சுவலி அந்த ஒரு நாலேஜ் இருந்திருக்கு மூன்று வானம் வரைக்கும்.
உம்
ஆனா இன்னொரு நாலேஜ் அவருக்கு அந்த அளவுக்கு இல்ல. என்ன நாலேஜ் இல்லைன்னா, சரீரத்துல புறமே இருந்தேனா உள்ள இருந்தேனா அது வந்து எனக்கு தெரியல, தேவன் தான் அறிவாரு அப்படின்னு சொல்றாரு.
சரீரத்துல தெரியல.
இதுதான் அங்க வித்தியாசம்.
உம்
அப்ப ஆக்சுவலி அவருக்கு வந்து அந்த இது வந்து தெரியல, அவுட் ஆஃப் பாடி எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருக்கும், பாடியோட போறது எக்ஸ்பீரியன்ஸா, இது வந்து அவருக்கு அந்த அளவுக்கு வந்து தெரியல.
பாடியோட போனதா.
அதனால ஆண்டவர் தான் அறிவார் அப்படின்னு சொல்லி வந்து முடிச்சிட்டாரு.
உம்
ஆனா இப்ப உள்ளவங்க நிறைய பேர் அதை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி நான் அவுட் ஆஃப் பாடி தான் போயிட்டு வந்தேன் அப்படின்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க.
உம் உம்
ஏன் அப்படின்னா அவங்க அதுல நாலேஜ் வந்து வளர்த்துக்கிட்டாங்க.
உம்
இந்த பவுலே, அப்போஸ்தலர் பவுலே யூத முறைமையின்படி கமாலியேல் அப்படின்ற ஒரு பரிசேயனுடைய பாதத்துல நான் வளர்ந்தேன்னு சொல்லுவார்.
உம் உம்
பாதத்துல உட்கார்ந்து, அந்த காலத்துல எல்லாம் அந்த குருக்கள் உட்கார்ந்து இருப்பாங்க, கீழே போய் சீடர்களா நம்ம வந்து நம்மளுடைய இதுலயே எல்லாருமே அப்படிதான் டீச் பண்ணி இது பண்ணுவாங்க.
ஆமா. உம் உம்
அப்ப அந்த யூதர்களுடைய முறைமையின்படி அவங்க நிறைய விஷயம் கத்துருப்பாங்க.
அந்த நியாயப்பிரமாணம், அந்த நியாயப்பிரமாணத்தை வந்து அவங்க எல்லாம் ரொம்ப கரைச்சு குடிச்சு அந்த பரிசேயர்.
நியாயப்பிரமாணம். உம்
அதனாலதான் அவங்களுக்கு எல்லாம் ஆண்டவரை பார்த்தா எரிச்சலா வந்தது காரணமே. ஏன்னா அவங்க வந்து அந்த ஆண்டவர் அந்த பழைய ஏற்பாடு காலத்துல ஆண்டவர் நியாயப்பிரமாணம் அந்த புக்கை வந்து நீங்க யாத்திராகம லேவியராகமம் படிச்சீங்கன்னா ஆண்டவர் சொன்ன அந்த பெரிய அந்த நியாயப்பிரமாணம் இருக்கும்.
உம்
அந்த நியாயப்பிரமாணத்தை அவங்க எல்லாம் அப்படியே கரைச்சு குடிச்சவங்க.
உம்
இப்படி நடக்கக்கூடாது, இப்படி செய்யக்கூடாது, இப்படிதான் நடக்கணும், இப்படிதான் உட்காரணும், இவங்க கிட்ட இப்படிதான் பேசணும், இதெல்லாமே வந்து அந்த இடத்துல இருக்கும்.
உம்
அப்படிப்பட்டதான ஒரு ஒரு நல்ல ஒரு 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 டீச்சரு கீழே இவர் வந்து வளர்ந்த இவரு.
உம்
ஆனாலும் இவருக்கு வந்து அந்த ஓரளவுக்கு அந்த நாலேஜ் வந்து ஆண்டவரை பத்தின நாலேஜ் வந்து பிதாவானவர் எப்படி இருப்பார், அந்த பரலோகம் இதெல்லாம் பத்தின ஒரு நாலேஜ் வந்து ஒரு பேசிக் நாலேஜ் வந்து அவருக்கு வந்து நல்லா தெரியுது.
உம் அதனால நமக்கு வந்து இப்ப ஆண்டவர் வெளிப்படுத்தணும்னு நினைச்சோம் அப்படின்னா ஆண்டவர் பார்ஷியாலிட்டி பாக்குற ஆண்டவர்லாம் கிடையாது.
உம்
நமக்கு ஆண்டவர் வெளிப்படுத்த கூடாது அப்படின்னு சொல்ல வெளிப்படுத்தாம இருக்க போறது கிடையாது. நம்மளுடைய நாலேஜ்க்கு ஏத்த மாதிரி தான் ஆண்டவர் வெளிப்படுத்துவார். இப்ப உங்க வாழ்க்கையிலேயே நீங்க வந்து ஒரு சில ஏஞ்சல்ஸை நீங்க பாத்துருக்கலாம். ஆனா இந்த ஏஞ்சல் முத எந்த ஏஞ்சல், யுத்தத்துக்கு வர ஏஞ்சலா, இல்ல ஆண்டவர் நற்செய்தி சொல்ற ஏஞ்சலா, கேருபீனா, சேராபீனா, இதெல்லாம் நமக்கு வந்து எப்படி ஐடென்டிஃபை பண்ண முடியும்னா முத அவங்கள பத்தின நாலேஜ் நமக்கு இருக்கணும்.
உம் நற்செய்தி சொல்றதா ஏஞ்சலா? உம்
இப்ப நம்ம சில டைம் அந்த கேருபீன் சேராபீன் அந்த இசைக்கில வர சொல்றதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா அதெல்லாம் ஆண்டவர் நம்மகிட்ட காமிச்சாலும் நம்ம அது ஏஞ்சலே நம்ம நினைக்க மாட்டோம்.
உம் ஏன்னா அவங்களுடைய கண்கள் ஃபுல்லா நிறைய கண்கள் இருக்கும் இருக்கும் ரேகையெல்லாம் வந்து வித்தியாசமா, தலை வந்து யாரோ ஒரு மிருகத்துடைய தலை வந்து இருக்க மாதிரி இருக்கும், அதுக்கு வந்து ரெக்க முளைச்சிருக்க மாதிரி இருக்கும், கால்ல எல்லாம் இங்கிட்டு முன்னாடி பின்னாடி எல்லாம் அவங்களுக்கு வந்து கண்ணு இருக்கும்.
ஏதோ
நம்ம இதெல்லாம் வந்து சொப்பனத்திலேயே ஒரு தரிசனத்திலேயே பார்த்தோம்னா அப்பளே பசாத்தானே அப்படின்னு சொல்லிடுவோம். ஆனா வந்து அது வந்து அப்பளே பசாத்தானே சொல்ற விஷயம் கிடையாது.
நம்ம அண்டர்ஸ்டாண்டிங் படி வந்து ஒரு நல்ல பளபளப்பா ஏஞ்சல் இருக்கணும், ரெக்கா இருக்கணும், இவர்தான் ஏஞ்சல்.
அது ஒரு இருக்கணும், நல்ல மனுஷன் மூஞ்சி மாதிரி நல்ல நல்ல ஒரு மூஞ்சி இருக்கணும், இப்படி இருக்கணும்.
உம்
அப்படிதான் வந்து நம்ம ஏஞ்சலை வந்து இமேஜின் பண்ணியிருப்போம். ஆனா சேரபின் கேராபின் அவங்களாம் வந்து அப்படி இருக்க மாட்டாங்க. சோ அவங்களுடைய டிஸ்கிரிப்ஷனை பாத்தீங்கன்னா நீங்க இப்ப ஏஐல கூட நீங்க பாக்கலாம், யூடியூப்ல நெட்ல கூட நீங்க சர்ச் பண்ணி பார்க்கலாம் அவங்களாம் எப்படி இருப்பாங்க.
உம் உம்
ஒருவேளை இந்த மாதிரி வந்து உங்களுக்கு சொப்பனத்துல வந்துச்சுன்னா அவங்கள பத்தின இதுதான் வந்து உங்களுக்கு ஒரு பெரிய பாதுகாப்பா இருக்கலாம். ஒரு மிகாவேல் அவர் வந்து யுத்தத்திற்கு அவர் அந்த அவர்லாம் வந்து நல்லா பட்டயம் பிடிச்சிட்டு யுத்தம்னா அவங்க வந்து அந்த மாதிரிதான் ஒரு இதுல இருப்பாங்க.
கண்டிப்பா. அப்படி யாராவது அருவாளை எடுத்துட்டு இந்த மாதிரி பட்டயத்தெல்லாம் எடுத்துட்டு வந்தா ஐயோ ஏதோ ஒரு விக்கிரகம் தான் நம்மளை துரத்துது அப்படின்னு நினைப்போம்.
ஆஹ் ஆஹ் சங்கார தூதன் கூட வரலாம். அவர் வந்து நிறைய பேத்த வந்து சங்கார உம் சங்கார தூதனாக இருக்கலாம்.
சங்க நம்மளுடைய எதிரிகளை அழிக்க வந்த ஒரு சங்கார தூதனா இருக்கலாம்.
நம்ம பாட்டுக்கே அப்பாலே போ சாத்தானே, நம்ம வந்து தூ வந்த தூதனை போய் அப்பாலே போ சாத்தானே அப்பாலே போ சாத்தானே நமக்கு அந்த நாலேஜ் எல்லாம் சொல்லிட்டே இருந்தோம் அப்படின்னா அது வந்து வேஸ்ட். ஸோ நம்ம வந்து அந்த டிஃப்ரென்ஸ் ஒருவேளை உங்களுக்கு கனவுல வந்து ஏஞ்சல்ஸா இருக்கலாம், இல்லைன்னா வந்து விக்கிரகங்களா சொன்ன மாதிரி எங்க அக்காக்கெல்லாம் பாத்தீங்கன்னா நிறைய விக்கிரகங்களா வரும். ஸோ அவங்க விக்கிரகங்களை பத்தி ஸ்டடி பண்ணும்போது இந்த இந்த விக்கிரகம் எது எதுக்கு நமக்கு வருது, என்ன பிரச்சனைக்கு இந்த விக்கிரகம் வரும், இப்பெல்லாம் ஓரளவு நாலேஜ் இருக்கும்.
உம்
இந்த எல்லை பிசாசு இது வந்து இதுக்குதான் வருது, இந்த பிரச்சனையா, இந்த குடும்பத்தை சண்டையா, இந்த பிசாசு தான் வரும், இதுதான் வரும் அப்படின்னு சொல்லிட்டு இப்ப கணிக்க முடியுது.
உம் உம் ஆமா.
அப்ப அந்த பிசாசு நம்ம கட்டி ஜெபிக்கிறதுக்கு ஈஸியா இருக்கும். ஆண்டவர் உங்களுக்கு தரிசனம் பரலோக தரிசனம் கொடுத்தாங்கன்னா ஒரு ஒரு இதுக்கும் ஒரு ஒரு சிம்பிளுக்கும் ஒரு ஒரு victory இருக்கு. இப்ப வந்து இப்போ ஒரு ஒயிட் ஹார்ஸ், இப்ப எனக்குலாம் ஒயிட் ஹார்ஸ் தான் நிறைய.
உம்
ஒயிட் ஹார்ஸை பார்த்தோம்னா அது வந்து ஒரு ஜெயத்தின் அடையாளம். இதே இது கருப்பு குதிரையை, குதிரையிலே நிறைய இருக்கு. கருப்பு குதிரையை பார்த்தோம்னா அது வந்து ஒரு வித்தியாசமான பைபிளே நம்ம வெளிப்படத்திலே பார்த்தோம்னா அதுக்கு ஒரு தனியான ஒரு இது கொடுத்துருக்காங்க.
உம்
சிவப்பு குதிரைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு ஒரு குதிரைகள், கிரே கலர் குதிரைகள், இந்த மாதிரி ஒவ்வொரு குதிரைக்குமே தனிப்பட்ட அர்த்தம் இருக்கு. நம்ம குதிரைகள் தான் நமக்கு நல்லதுதான் நம்ம நினைச்சுக்க கூடாது, அதுலயும் நிறைய வித்தியாசம்.
உம்
சோ நம்ம அதை பத்தின நம்ம நாலேஜ் நம்ம தெரிஞ்சுக்கும் போது மட்டும்தான் எது நமக்கு வந்து ஜெயத்தை கொண்டு வருது, எது நமக்கு வந்து பிசாசுனால போராட்டம் வருதுங்கிறதே நம்ம கணிக்க முடியும்.
கண்டிப்பா. நான் பொதுவா வந்து இப்ப எங்க எங்க சபையிலே வந்து குரூப் செஷன்லாம் நாங்க வந்து இது பண்ணுவோம். அதாவது ஒவ்வொரு குரூப்பா பிரிச்சு இது பண்ணுவோம்.
உம் உம்
அந்த மாதிரி நாங்க வந்து எப்படி எல்லாத்தையும் என்ன சொல்லுவோம் அப்படின்னா, அந்த மாதிரி நேரத்துலலாம் நீங்க உங்களுக்கு ஒரு நாலேஜ் இருக்கலாம், பரவாயில்ல, இருந்தாலும் இன்னொரு ஒரு சப்ஜெக்டையும் நம்ம படிக்கிறது வந்து நல்லது.
உம்
இப்ப ஒரு உதாரணத்துக்கு ஆஹ் உங்களுக்கு வந்து சைட் பை சைடா அதை படிச்சுடுவாங்க. இப்ப எனக்கு தான் வந்து ஆண்டவர் விக்கிரகத்தை பத்தி ஒரு நாலேஜ் கொடுத்துட்டாரு அப்படின்னா, சரி இதான் என் வாழ்க்கை அப்படின்னே உட்காந்துடக்கூடாது.
உம்
அடுத்து இன்னொரு ஒரு இதுக்குள்ள போகணும். அடுத்து சரி இப்ப ஆண்டவர் வந்து விக்கிரகத்தை பத்தி கத்து கொடுத்துட்டாரா, ஓரளவுக்கு நமக்கு தெரியுதா, அடுத்து இன்னொன்னு நம்ம ஏஞ்சல்ஸை பத்தி நம்ம வந்து படிக்கலாம்.
உம்
அதெல்லாம் ஒரு பிஹெச்டி பட்டம் வாங்குற அளவுக்கு அந்த அளவுக்கு நாலேஜை நம்ம இது பண்ணணும்.
உம்
அப்பதான் ஆண்டவர் ஒரு நாளைக்கு ஒரு ஏஞ்சலை காமிச்சா கூட ஓகே இந்த ஏஞ்சல் இதுக்குதான் வந்திருக்காங்க அப்படின்றதாவது வந்து நமக்கு தெரியும்.
உம் உம்
இப்ப இல்ல உங்களுக்கு ஏஞ்சல்ஸ்லாம் நிறைய அடிக்கடி சொப்பனத்துல வருது, நிறைய வெளிப்பாடுகள் வந்து வருது அப்படின்னா, இப்ப உங்களுக்கு ஊர்கள் பத்தி தான் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு பேர்டன் வைக்கிறான்னு வைங்களேன்.
உம் உம்
இந்த ஊரு வந்து இருள்ல இருந்து வெளியே கொண்டு வரனா இந்த ஊரை பத்தி நீங்க ஸ்டடி பண்ணணும். இப்போ உதாரணத்துக்கு இதான் தென்காசின்னு வைங்களேன், இந்த தென்காசியை பத்தி முதல்ல ஸ்டடி பண்ணணும்.
உம் ஆளுகை பண்றது யாரு ஃபர்ஸ்ட், எல்லை பிசாசுலாம் என்னன்னு ஃபர்ஸ்ட் லிஸ்ட் அவுட் பண்ணுங்க.
உம்
எதுல ரொம்ப ஆதிக்கம் அதிகமா இருக்குன்னு ஃபர்ஸ்ட் பாருங்க.
உம் மக்கள் எதை தேடி ஓடுறாங்க அதை வந்து நம்ம பார்க்கணும்.
ஆஹ் தேடி ஓடுறாங்க.
எதுவெல்லாம் வந்து ரொம்ப ஆக்ரோஷமா இருக்கும்.
ஒவ்வொரு ஊர்களுக்குனே ஒரு பாவங்கள் வந்து தலை தூக்கி நிற்கும்.
உம்
சோ இந்த தென்காசியில ஒரு வகையான பாவங்கள் வந்து தலை தூக்கி தான் நிக்குது.
கண்டிப்பா.
அது வந்து மித்த ஊர்கள்ல எல்லாம் நாங்க நிறைய ஊர்கள்ல இருந்தோம், அந்த ஊர்கள்ல நாங்க பார்க்க கூட முடியாது இந்த பாவத்தை.
ஆமா. உம்
ஆனா காமன் பாவம் எல்லா ஊர்லயும் இருக்கும். ஆனா ஒவ்வொரு ஊருக்குமே ஸ்பெசிபிக்கா தனியா ஒரு பாவம் இருக்கு.
ஸ்பெசிபிக்கா ஒரு பாவம் இருக்கும்.
சோ இந்த தென்காசிக்குன்னு ஸ்பெசிபிக்கா ஒரு பாவம் இருக்கு, ஒரு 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 சுபாவம் கூட இருக்குன்னு வச்சுக்கலாமே.
உம் இப்ப கல்ச்சுரல் டிஃபரன்ஸ் இருக்கும்.
தென்காசிக்குன்னே ஒரு ஆஹ்
இப்ப சென்னையில எல்லாம் போனோம் அப்படின்னா இந்த மாதிரி பிரச்சனையை வந்து அங்க ஃபேஸ் பண்ண அவசியமே கிடையாது.
உம்
அந்த மாதிரி வந்து சென்னையில எல்லாம் அவங்க லைஃப் ஸ்டைல் வந்து அந்த கல்ச்சர் வந்து அப்படி இருக்கும்.
உம்
ஆனா தென்காசிக்குன்னு ஒரு கல்ச்சர் இருக்கும். அப்ப இந்த இதெல்லாம் நம்ம வந்து ஸ்டடி பண்ணணும்.
சொல்லப்போனா சுபாவங்கள் கூட தென்காசி மக்களுக்கு வித்தியாசமான சுபாவங்கள், மனிதர்கள்
சுபாவங்கள் இருக்கு கண்டிப்பா. சுபாவங்கள் வந்து ஒவ்வொரு ஏரியாவுக்கும் சுபாவங்கள் அதிகமா இருக்கு.
சுபாவங்கள் இருக்கு. சோ அந்த இதுலயே ஊறி இது இருக்கனால சோ இதெல்லாம் உம் உம்
பயங்கள் பயங்கள்ல டிஃபரன்ஸா இருக்கு. இப்ப சி- அந்த மாதிரி ஊர்கள் சென்னை கோயம்புத்தூர்ல எல்லாம் போனோம்னா அவங்க அந்த மக்கள் பயப்படுற விஷயம் வேற எதுக்கா இருக்கும்.
உம்
இப்ப இங்கெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா இவங்க பயப்படுற விஷயம் வந்து வேற மாதிரி இருக்கும்.
வேற மாதிரி இருக்கும். அது மாதிரி எப்படி சொல்ல ஒரு ஒரு உம்
இப்ப நம்ம ரீசெண்டா கேள்விப்பட்டது, நாங்க ரோட்ல போகும்போது கூட அந்த ஒரு பன்னி ஓடி வர மாதிரி நிறைய மக்கள் வந்து அதை பாக்குறது, ஆஹ் அதாவது நிஜத்துல வர மாதிரியே பார்த்து அந்த இடத்துல ஆக்சிடென்ட் ஆகி இறக்குறதெல்லாம் இந்த ஊர்ல வந்து இருக்கு.
ஆஹ் உம் உம் நிறைய இருக்கு.
இப்ப இதெல்லாம் நம்ம வெளியே போய் சொன்னோம்னு வைங்களேன், இது என்ன இதுக்கெல்லாம் எதுக்கு பயப்படுறோம் அப்படின்ற மாதிரி இருக்கும்.
ஆஹ்
ஆனா இது இந்த ஊர்ல உள்ள ஒரு பயம்.
மக்களுக்கு வந்து ஒரு பயம், இந்த ரோட்டை இந்த நைட் நேரம் அது அதுவும் அந்த மிட் நைட்ல வந்து கிராஸ் பண்ற அதை ரொம்ப பிலீவ் பண்றதான மக்களுக்கு அது ரொம்ப ஒரு பெரிய ஒரு பயம்.
உம்
இந்த இடத்துல இப்படி போனா நமக்கு ஆக்சிடென்ட் ஆகி நமக்கு வந்து, ஆனா வருஷம் வருஷம் அது வந்து கா வாங்குதுன்னு சொல்லவும் செய்யறாங்க.
அது உண்மையும் கூட தான், அது உண்மையும் தான். ஆனா வந்து எப்படி சொல்றது, அவங்க வந்து வேற விதமா பிலீவ் பண்ணுவாங்க, நம்ம வந்து வேற விதமா அதை பார்ப்போம்.
ஆமா. உம் அந்த மாதிரி வந்து இந்த ஊருக்குன்னு ஸ்பெசிஃபிக்கா. ஸோ நான் உங்களுக்கு ஆண்டவர் ஒரு எல்லையை கொடுத்தோ, ஒரு ஊரை கொடுத்தோ, இல்லைன்னா ஒரு குடும்பத்தை கொடுத்தோ, ஒரு பாரத்தை கொடுக்கணும்னா அதை ஹிஸ்டரியை நீங்க நல்லா அறிஞ்சு அந்த நாலேஜை வைக்கும் போது தான் ஆண்டவர் அதுல பத்தி உங்களுக்கு ஒரு சின்ன வெளிப்பாடு கொடுத்தா கூட ஆண்டவர் இதுக்கு தான் கொடுத்தாருங்கிற ஒரு அறிவு வந்து வரும்.
உம்
அதனாலதான் நம்ம வந்து இது ரொம்ப ரொம்ப முக்கியம். இந்த வீடியோ ரொம்ப பிரயோஜனமா இருந்திருக்கும் அப்படின்னு நாங்க விசுவாசிக்கிறோம். ஏன்னா நமக்கு வந்து ஆண்டவர் வெளிப்படுத்துற விஷயங்கள் நிறைய இருக்கும், பல விதத்துல ஆண்டவர் வெளிப்படுத்துவார் நமக்கு வந்து. அதனால நம்ம வந்து எல்லாருமே ஃபேக் அப்படின்னு நம்ம யாரையும் நினைச்சுக்க கூடாது. அதுக்காக வந்து ஆஹ் ஆஹ்
அது இந்த ஊழியம் தான் பெருசு, இந்த ஊழியம் இல்ல, ஏன்னா இதுதான் அந்த மாதிரி ஊழியம் அப்படின்லாம் கிடையாது.
உம்
ஒவ்வொரு ஊழியரும் அந்த ஊழியக்காரருக்கு ஆண்டவர் கொடுத்த கிருபையின்படி இல்ல அந்த ஊழியக்காரருக்கு ஆண்டவர் கொடுத்த நாலேஜ் படிதான் வெளிப்பாடுகளுமே கிடைக்கும்.
உம் கண்டிப்பா. இப்போ உங்களுக்குமே நீங்க வந்து இனிமே வேணா நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணி பாருங்க. உங்களுக்கு சொப்பனத்திலயோ ஆண்டவர் தரிசனத்திலயோ இல்ல ஒரு வார்த்தையிலயோ ஆண்டவர் உங்ககிட்ட எது வந்து வெளிப்படுத்தி கொடுக்குறாருங்கிறத நீங்க நோட் பண்ணிட்டு, ஓகே அப்பா ஆண்டவர் இது மூலியமா தான் பேசுறாருன்னா அதனுடைய நாலேஜ் வளர்த்துக்க பாத்துக்கோங்க.
உம்
இத்தனை நாள் உங்களுக்கு இது வந்த தரிசனங்கள் சொப்பனங்கள்லாம் ரீகால் பண்ணி ரீகேப் பண்ணி பாருங்க. உங்களுக்கு எதெல்லாம் உங்களுக்கு ரிப்பீட்டடா எதுல எது மூலியமா ஆண்டவர் நம்மகிட்ட பேசுறாரு, எந்த மெத்தடு நீங்க ஆராய்ஞ்சு பார்த்தாலே உங்களால ஈஸியா கண்டுபிடிக்க முடியும். நீங்க அதுல ஸ்ட்ராங் ஆங்க. இவங்க சொன்ன மாதிரி அக்கா சொன்ன மாதிரி அடிஷ்னலா இன்னொரு ஒரு விஷயத்தையும் நீங்க உங்களுக்கு ஆர்வம் உள்ள விஷயத்தையும் சைட் பை சைடா கத்துக்கிட்டு வாங்க. ஏன்னா ஆவியானவர் வந்து எப்படினாலும் யார் ரூபத்தினாலும் எதனாலும் வெளிப்படுத்தி கொடுப்பாரு.
உம்
அன்னைக்கு வந்து கழுதை கூட வந்து அந்த இடத்துல நின்னு பேசிச்சு.
உம்.
அதனால வந்து நம்ம அதெல்லாம் நம்ம வந்து எப்படினாலும் ஆண்டவர் நம்மகிட்ட பேசி வெளிப்படுத்தி கொடுப்பார். நம்ம அந்த நாலேஜை வளர்த்துக்கும் போது ஆவியானவர் அதுல இருந்து வெளிப்பாடு கொடுக்கும்போது நமக்கு வந்து ஈஸியா இருக்கும். இந்த வீடியோ நீங்க அநேகருக்கு ஷேர் பண்ணுங்க. இந்த சத்தியம் தெரியாதவங்க பிரயோஜனமா இருக்கும். மீண்டும் உங்களை அடுத்த ஒரு வீடியோல உங்களை சந்திக்கிறோம். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக.